உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர் திரு செல்வேந்திரன் அவர்களுடைய வாசிப்பது எப்படி புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொளியில அடுத்த கட்டுரையை பத்தி நம்ம பேச போறோம். இதுக்கு முன்னாடி 4 கட்டுரைகளை 4 காணொளிகளா பேசி நம்முடைய பக்கத்துல பதிவிட்டு இருக்கோம். அந்த 4 காணொளிகளையும் இந்த வீடியோவுடைய கடைசி பக்கத்திலையும் டைட்டில் கார்டுலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்கறேன். மறக்காம அந்த காணொளிகளையும் பாருங்க. நீங்க எப்படி முன்ன பின்ன பார்த்தாலுமே அந்த காணொளிகள் உங்ககிட்ட வந்து சொல்லக்கூடிய ஒரே கருத்து என்ன அப்படின்னா வாசிப்பு, வாசிப்பு, வாசிப்பு மட்டும்தான். இந்த காணொளியில நம்ம ஏன் வாசிக்கிறது இல்ல அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்னெடுத்து அந்த கட்டுரையை எழுதியிருக்கிறாரு நூலாசிரியர். எனக்கும் இந்த கேள்வி இருந்திருக்கு, நம்ம ஏன் வாசிக்கிறது இல்ல அப்படிங்கிற மாதிரி. அவரு ஒரு சில காரணங்களை பட்டியலிடுறாரு. அதுவும் சில ஆய்வுகளுக்கு உட்பட்டு அந்த பட்டியலை அவர் இடுறாரு. முதல் காரணம் என்னவா இருக்கும் பார்த்தோம்னா குடும்ப சூழல். உண்மைதான். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எந்நேரமும் வீட்டுல சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்கக்கூடிய குடும்பங்களும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த இடத்துல அந்த பசங்க எப்படி படிப்பதற்கான ஒரு மனநிலையோடு எப்படி படிக்க உட்காருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, குடும்பத்துல எல்லோரும் வேலை பார்த்தால் மட்டும்தான் ஒரு நாளை நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கிறது இல்லையா? அந்த இடத்துலயும் அந்த மாணவர்களும் குழந்தைகளும் அந்த குடும்பத்தினுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை உண்டாகிறது. மூன்றாவது என்ன அப்படின்னா, ஒரு புள்ளி விவரத்தின் அடிப்படையில நூலாசிரியர் சொல்றாரு, இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல 20% அதிகமான மாணவர்கள் வறுமை நிலையில இருந்தா கல்வி கற்க வர்றாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி இருக்காரு. அப்ப தான் பகுதி நேரமாக வேலைக்கு போனா மட்டும்தான் தன்னுடைய உயர்கல்வியையே தொடர முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இதுதான் குடும்ப சூழலால படிக்கிறது இல்ல அப்படிங்கிற மாதிரி, புத்தகங்களை வாசிக்கிறது இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு காரணமாக நூலாசிரியர் முதல் காரணத்தை முன்வைக்கிறார். ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா பயிற்சியின்மை. நம்முடைய பள்ளிகள்ல ஒரு கட்டம் வரைக்கும் பாட புத்தகத்திற்கு அப்பாற்பட்ட புத்தகங்களை வாசிப்பதற்கு அனுமதி உண்டு. இன்னும் சொல்ல போனா ஒரு 8ஆம் வகுப்பு வரைக்கும் அப்பார்ட் ஃப்ரம் புக்ஸ் தாண்டி சில புத்தகங்களை படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கிறது. 9ஆம் வகுப்புக்கு அப்புறம் நம்ம வேலைக்கு போற வரைக்கும் பாடத்திட்டம் சார்ந்து அந்தந்த தேர்வுகளுக்கு சார்ந்த பாட புத்தகங்களையே நாம் படித்து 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 மதிப்பெண்களுக்காக நம்மளை நாமே தயாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. இது நான் பர்சனலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஸ்கூல்ல இருக்கும் போதே நல்லா பேசுறீங்க நீங்க, இன்னும் நிறைய புத்தகங்களை படிங்க அப்படின்னு நிறைய தமிழாசிரியர்களும் மற்ற பாட ஆசிரியர்களும் சொல்லுவாங்க. அப்ப எனக்கெல்லாம் அவங்க கிட்ட கேட்கணும், மைண்ட் வாய்ஸ்ல ஓடும், நீங்க ஒரு நாள் ஈவினிங் ஸ்டடி முடிச்சுட்டு வீட்டுக்கு போறேன், 5:30 மணிக்கு 6 மணிக்கு வீட்டுக்கு போறேன் அப்படின்னா அன்னைக்கு சப்ஜெக்ட் ஒர்க்கே நிறைய இருக்கும். நெக்ஸ்ட் டே வந்து எக்கனாமிக்ஸ்ல தேர்ட் யூனிட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அக்கௌண்டன்சில அந்த சாப்டர் படிச்சுட்டு வாங்க அது டெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் காமர்ஸ்ல இந்த ஒரு 20 கொஸ்டின் படிச்சுட்டு வாங்க, நாளைக்கு மார்னிங் 8:30க்குள்ள வந்து டெஸ்ட் எழுதுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ஷெட்யூல் இருக்கும் அன்னன்னைக்கு சப்ஜெக்ட் ஓரியன்டாவே. பட் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்க எப்படி படிக்க சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் உங்களுக்கு கேட்கணும்னு தோணும். பட் எனக்குள்ள நானே அப்படியே பூட்டி வச்சுக்கிறது. பட் ஆஃப்டர் நான் கல்லூரிக்கு வந்த பிறகு என்னதான் பாடங்கள் இருந்தாலும் அதையும் தாண்டி இது எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நான் போய் என்னுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டு நான் படித்த விதமெல்லாம் வந்து கல்லூரிக்கு வந்த பிறகு அவங்க சொன்ன எல்லாத்தையும் நான் செய்ய ஆரம்பிச்சேன். பள்ளிகள்ல சொன்னதை நான் கல்லூரிகள்ல செய்ய ஆரம்பிச்சேன். ஆனா இந்த புத்தகத்தை படித்தால் நீங்க பள்ளிகள்ல இருக்கும் போதே இந்த மாதிரியான அப்பார்ட் ஃப்ரம் your studies அதையும் படிப்பதற்கான ஒரு தூண்டுகோலை இந்த புத்தகம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை நான் உங்ககிட்ட முன்வைக்கிறேன். மூன்றாவது விஷயமா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆர்வமின்மை அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரும்பாலும் பொறியியல் படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்ட போயிட்டு உங்களுடைய எதிர்காலத்தை பத்தின என்ன ஒரு சிந்தனை உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா, அது என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்ல, அது போற போக்குல பாத்துக்கலாம், என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை பொறியியல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, இன்னும் சொல்ல போனா எல்லா மாணவர்களுக்கும் அப்படித்தான் ஒரு மனநிலை இருக்கிறது. ஆர்வமின்மை மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது அப்படின்னு நூலாசிரியர் குறிப்பிடுறார். நான்காவதா என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்கிட்ட மிகப்பெரிய கவனச்சிதறல் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அந்த கவனச்சிதறல் என்ன அப்படின்னா, நம்ம ஸ்மார்ட் போன் பாக்குறோம், ஸ்மார்ட் போன் சார்ஜ் இருக்குன்னா டிவி பாக்குறோம், எதையாவது ஒண்ணு நம்ம டெக்னாலஜியோட கனெக்டடாவே இருக்கும். டெக்னாலஜி தவிர்த்து புத்தகங்கள் வாசிக்கணும், அதை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவனச்சிதறல் இல்லாத ஒரு செயலை நம்மளால செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு காரணத்தை நூலாசிரியர் சொல்றாரு. அடுத்ததாக என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் கிட்ட கல்வி சார்ந்த அழுத்தங்கள் இருக்கு அப்படின்றத முன்வைக்கிறார். இது எனக்கும் இருந்தது. இன்னைக்கு நிறைய காலேஜஸ்ல ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், மாணவர் ஆளுமை திறன் மேம்பாட்டு பயிற்சி நிறைய நடத்துறாங்க. அதை தாண்டி சிலபஸ் முடிக்க முடியாத நிலையும் இன்றைக்கு கல்லூரிகள்ல இருக்கிறது. அதோடு என்னன்னா, மாணவர்களுடைய விரல் ஒடியும் அளவிற்கு அசைன்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய பேராசிரியர்களும் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த எவ்வளவுதான் கொடுத்தாலுமே அதற்கு கால அவகாசம் கொடுக்காம டைம் கம்மியா கொடுத்து இதுக்குள்ள முடிச்சுட்டு வா அப்படிங்கிற மாதிரியான பேராசிரியர்களும் இருக்காங்க. I am also experienced that. அந்த மாதிரியான விஷயங்கள் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுவுமே வந்து கல்வி சார்ந்து மாணவர்கள் மீதான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா மிகப்பெரிய ஒரு காரணம் என்ன அப்படின்னா சுவாரஸ்யமின்மை அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா சரியான வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னு சொல்றாரு, ஊக்கப்படுத்துதல் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இது எனக்கு சரின்னு படுது. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் கிட்ட படிக்கணும் வாசிக்கணும் என்ற ஒரு எண்ணமே இல்லாம இருக்கும்போது, ஏதோ லேசா ஒரு 10% இருக்கும் போது கூட அவன்கிட்ட சரியான புத்தகம் போய் சென்று சேரணும். சுவாரஸ்யமே இல்லாத ஒரு புத்தகத்தை அவன் கையில கொடுத்து அவன் ரெண்டு பக்கம் வாசித்தா கூட இனிமே நான் புத்தகம் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை அவனுக்கு கொடுக்கப்பட்ட புத்தகம் அப்படி ஏற்படுத்தி விடும். அப்ப அவனுக்கு முற்றிலுமாக அவனுடைய சுவாரஸ்யத்தை இழந்து விடுகிறான். அப்ப நம்ம வழிகாட்டணும், என்ன புத்தகத்தை படிக்க வேண்டும், எப்படி வாசிக்க வேண்டும், எப்படிப்பட்ட புத்தகத்தை வாசிப்பதற்கு தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான வழிகாட்டுதல் இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு தூரம் வாசிக்கிறோம், வாசிப்பதற்கு ஒரு ரிவார்டு வேணும் இல்லையா, அந்த ரிவார்டையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காணொளியில நம்ம ஏன் வாசிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான காரணங்களை நூலாசிரியர் முன்னெடுத்து வச்சதை நம்ம பத்தி பேசணும். அடுத்து வரக்கூடிய காணொளியில அடுத்த கட்டுரைய இன்னும் சிறப்பாக நம்ம விவாதிப்போம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க, தொடர்ந்து பேசுவோம். நன்றி. வாழ்க தமிழ்.